ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா பதினெட்டு. பெற்றார் பிறந்தார் பெருநாட்டார் பேருலகில் உற்றார் உகந்தார் என வேண்டார். மற்றோர் இரணம் கொடுத்தால் இடுவர் எடாரே சரணம் கொடுத்தாலும் தாம். ஒரு சிலர் தங்களிடம் செல்வம் இருக்கின்ற போது மற்றவர்களுக்கு அதை பகிர்ந்து கொடுக்க மாட்டார்கள். அவரை சுற்றி உள்ள சொந்தக்காரரோ மற்றவர்களோ யாரா இருந்தாலும் அவர்களுக்கு அதை கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு கொள்ளையர் வந்து அவரை மிரட்டி இருக்கின்ற பணத்தை எல்லாம் எடுத்து சென்று விடுவார். அந்த நேரத்திலே உயிருக்கு பயந்து அந்த பணத்தை எல்லாம் அவர் கொடுத்து விடுவார். அதுபோல ஒரு சிலர் வாழ்க்கை நன்றாக இருக்கிற போது மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவர்கள் எண்ண மாட்டார்கள். ஆனால் அவர் கஷ்டப்படும் போது அவர் மற்றவர்களுக்கு தான தர்மம் எல்லாம் செய்து கொண்டிருப்பார். அவர்கள் விதி வந்து அவர்களை துன்புறுத்துகின்ற போது மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணாமல் எப்போதும் அவர்கள் அன்னதானம் செய்ய வேண்டும், கோவில்களுக்கெல்லாம் செல்ல வேண்டும் என்ற ஒரு கொள்கையை வைத்திருக்க வேண்டும். இதை உணர்ந்து செய்தால் அவர்கள் வாழ்க்கை எப்போதும் நன்றாகவே இருக்கும்.